ஆனா சில பேர் தன்னுடைய பெயர் சொல்ல விரும்பாதவங்க என்னை எதிர்க்க முடியாதவங்க ஏதாவது ஒரு மறைமுகமாக ஒரு பின்புலத்துல அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா புறமுதுல முதுகுல குத்துறது அதை போன்ற செயல்கள் செஞ்சிட்டு செஞ்சுட்டு அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம் இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க தயவு செய்து வராது வராத நானே சொல்றேன் வராத நல்ல ஏதாவது தேவையற்ற கருத்துக்கூட சொல்வது என்பதற்காக படமும் பாக்காம எங்கேயாவது உட்கார்ந்துட்டு விஷாத் படமே பாத்தீங்கன்னா கேட்டே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவர் வந்து அரசியல் தலையிட்டு இருக்கு இதே மீதி வந்து நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னாரு இதை பத்தி நீங்க என்ன உங்களுக்கு அந்த மாதிரி அரசியல் தாக்கம் பாதிப்பு இருந்துச்சா எனக்கு எங்க இருந்து அடிக்கிறானு தெரியல அடிக்கிறானு மட்டும் தெரியல நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு ஜாதி பேரை வந்து மையமா வந்து பல பேர் வச்சிருக்கீங்க இல்ல கண்ணா அது அப்படி நீங்க யோசிக்கலாம் சோ இது வந்து பாக்குறவங்க கண்ணோட்டங்க ஆக்சுவலா கவுண்டபாளையம் வச்சோமே ஒரு சாதி படம் அப்படி அந்த மாதிரி ஏதாவது அதாவது என்னை பத்தி ஏதாவது ஒரு வன்மங்கள் தப்பிக்கிறது இல்லையா ஏதாவது சொல்லி என்ன ஒரு எல்லாரும் மற்ற சமூகத்தினர் வந்து என்ன புறக்கணிக்க அவனுடைய அவங்களுடைய வெற்றியே என்ன ஒரு சிறிய தப்பிக்குள்ள அடைக்கிறது ஆமா இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான சேலத்துல ராஜம் தேட்டர்ல ஏங்கன்னா ராஜம் தியேட்டர்ல இன்னைக்கு நான் நல்ல இன்னைக்கு முதல் காட்சி நான் பாத்திருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்னன்னா மக்களோட மக்களாக இருந்து நான் படம் பார்த்தது எனக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்கிறதுக்கு காரணமே நல்லா இருக்கீங்க இதை விட என்ன வேணும் சந்தோஷம் வேற நம்ம பெரிய உச்ச நட்சத்திரம்லாம் எல்லாம் கிடையாதுங்க அவனோட சாதாரண ஏழை கலைஞன் ஆஹ் எளிய கலைஞன் அந்த மாதிரிதான் சொல்லணும் சோ அந்த வகையில எனக்கு பெரிய சப்போர்ட் மக்களாகிய நீங்கள் மட்டும்தான் இந்த படம் பார்த்தவங்க மட்டும்தான் கட்டாயமா ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கேன் படத்தை எடுத்திருக்கேன் ஒரு குடும்பத்துக்கான படத்தை எடுத்திருக்கேன் தாய்மார்களுக்கான படத்தை எடுத்திருக்கேன் தலைவருடைய வழியை சொல்றதுக்கு ஒரு படம் எடுத்திருக்கேன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு படம் எடுத்திருக்கேன் காதல் எதிரியான படம் இது இல்லை ஆனா நாடக காதலுக்கு எதிரியான படம் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற படம் நாளைய தலைமுறையும் சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காக நான் விதை தான் போட்டுக்கே இந்த படம் சோ ரொம்ப பெருமை ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அழகு உடனே சந்தோஷம் என் வாழ்நாள நான் இயக்கி நடித்து இந்த புடம்புரியா சூழல் அஞ்சா தேதி பண்ற மாதிரி இருந்துச்சு தேதி என்னால பண்ண முடியல அதுக்கு சில காரணங்கள் பல காரணங்கள் நீங்களும் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன படத்துல ஏதோ வண்ணம் இருக்கிற மாதிரியோ ஒரு பெரிய சாதிய இருக்கிற மாதிரியோ தேவையற்ற குற்றச்சாட்டு தான் என்னை யாரா இருந்தாலும் தயவு செய்து சொல்றேன் படம் பாருங்க படம் பார்க்காம எதையும் சொல்ல வேண்டும் ஏன்னா மத்திய அரசாங்கம் தணிக்கை குழு அப்படிங்கறது வந்து பட்சமாக செயல்படாது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிங்கும் பொழுது ஒரு நல்ல படம் அதுவும் ஏ சர்டிபிகேட் நான் கருத்து எந்த கருத்து பிடிக்கவே நீங்க வர வேண்டாம் எதுக்கு நம்ம நமக்கு ஒரு சர்டிபிகேட் குடுக்குறாங்க யூ சர்டிபிகேட் யூஏ ஏ எதுக்கு குடுக்குறாங்க ஒரு கருத்து பதினெட்டு வயசுக்கு இருக்கிறவங்க வர வேணாம் இந்த படத்துல வன்முறை அதிகமா இருக்கு இல்ல இந்த படத்துல வைலன்ஸ் இருக்கு இல்ல காம காட்சிகள் இருக்குது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்கறோம்னா அந்தந்த வயதுக்குட்பட்டவங்க அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம் இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க தயவு செய்து வராதீங்க வராதீங்க நானே சொல்றேன் வராதீங்க நல்லவங்க வாங்க நல்ல சமுதாயம் படைக்கு நினைக்கிறவங்க வாங்க குடும்பங்கள் தேட்டுக்கு வாங்க தாய்மார்கள் வாங்க பெற்றோர்கள் வாங்க அதுதான் எனக்கு தேவையே தவிர ஏதாவது தேவையற்ற கருத்துக்களை சொல்வது என்பதற்காக படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துகிட்டு இத மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க எல்லாரும் பொதுவாக அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளர் நீங்க நசுக்கும் பொழுது எவ்வளவு கோடி பொருள் நஷ்டம் நான் நிறைய தேட்டர்ல போடணும்னு நினைச்சிருந்தேன் நீங்க ஆக்சுவலா என்னுடைய கனவு நிறைய தேட்டர் போடணும்னு ரொம்ப பிளான் பண்ணிருந்தோம் ஆனா நிறைய இடங்கள்ல இருக்கு தியேட்டர் பட் கட்டாயமா அது நல்ல படம் என்ன நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்கள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அனைவருக்கும் என்னுடைய மனமாறுதான் நன்றி என்னோட பயணிக்கிற அனைத்து உலகர்களுக்கும் மனமாறுதான் வெளியிட முடியாம ரொம்ப திக்குமுக்க நீங்களே இந்த பாதிக்கப்பட்டீங்க என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல வந்தீங்க இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்லுங்க ஒரு ஸ்ட்ரீம் லைஃப் என்னுடைய நான் அதுக்குள்ள வெயிட் தான் நான் எடுத்துக்க முடியும் இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு வாட்டர்ல ரிலீஸ் ஆகுறது நிறைய அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறதுல ஒரு ஸ்டீல் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் கட்டாயமா ஒரு முடிவு எடுக்கணும் இல்லைன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது வேஸ்ட் ஆக போயிடும் தெரியாம போயிடும் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவர் வந்து இருக்கு இருக்க நிதி வந்து நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னாரு

ஏதோ ஒரு பின்புலத்துல அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா குரமுகுதுல முதுகில் குத்துறது அதை போன்ற செயல்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அடுத்த படம் இயக்கப்படுகா நடிக்க முடியுங்க நிறைய பேருக்கு சொல்லிருக்காங்க நடிக்கும் நான் ஆசை இயக்க வாய்ப்பு குறைச்சா அதை நான் பண்றேன் அடு நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவுல ஒரு ஜாதி பேரை வந்து மையமா கொண்டு ப பேர் வச்சிருக்கீங்க அதுக்கெல்லாம் காரணம் இல்ல கண்ணா அதை அப்படியே நீங்க யோசிக்க வேண்டாம் கவுண்டர் பாடையூட ஒரு சத்தமண்ட போகுது அவ்வளவு நீ அப்படி பாரு நம்ம ஊர்ல கொங்கு மண்டலத்துல நீங்க மண்டலத்துல எனக்கு தெரிஞ்சு கவுண்டம்பாளையங்கிறது ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரமா நினைக்கிறேன் கரெக்டுங்களா ஒரு ஊர் ஊருக்கு ரெண்டாயிரம் கவுண்டம்பாளையம் பாளையம் பட்டி கவுண்டர் கண்ணோட்டம் கவுண்டம்பாளையம் வச்ச அது ஒரு சாதிப்படும் அப்படி அந்த மாதிரி ஏதாவது அதாவது என்னை பத்தி ஏதாவது ஒரு வன்மங்கள் கற்பிக்கணும் இல்லையா ஏதாவது என்ன ஒரு எல்லாரும் மற்ற சமூகத்தினர் வந்து என்ன புறக்கணிக்க வைக்கணும் அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றியை என்ன ஒரு சிறிய தப்பிக்குள்ள அடைக்கிறது தான் சோ மிகப்பெரிய மக்களுக்கு தெரியும் அப்படிதான் இன்னொரு படம் நடிச்சிருக்கேன் நிறைய படம் நடிச்சிருக்கேன் படம் பண்ணிருக்கேன் இப்ப கூட நான் தொலைக்காட்சி சீரியல் பாகியலட்சுமி நடிச்சிட்டு இருக்கிறேன் நிறைய தாய்மார்கள் என்ன பாக்குறாங்க பட் எந்த தாய்மார்களும் என்ன வெறுக்கிற அளவுக்கு நான் என் வாழ்க்கையில ஒருபோதும் நடந்துருப்பாங்க அது உறுதியா சொல்லுங்க வெற்றி வந்து சமூக வலயத்துல லெவல்ல இருக்கு ஏன்னா அதிகமா சமூக தான் வந்து அந்த படம் தோல்வி ஏரியத்துக்கு ஆனும் தயாரிப்பாளர்கள் நீங்களும் தயாரிப்பாளர்

ஒரு சாதாரண ஒரு பொண்ணாகட்டும் நிறைய பேர்த்தோட விமர்சனங்கள் இது நான் யூடியூப்லாம் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும் ஏன்னா நம்ம யாராவது வாழ வைக்கணும் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்னா முடிஞ்சா யாரையாவது வாழ வைக்கணும் அழகா இருக்கீங்க நீங்க நம்பிக்கை கொடுக்கணும் யாருக்கா இருந்தாலும் ஆனா ஒருத்தவங்களை பத்தி குறை சொல்லி தனிமனித வாழ்க்கையை தாக்கி அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துறதுனால நிறைய பேர் மனசுல உள்ள உறைஞ்சிருவாங்க ஏன் தற்கொலைக்கு கூட காரணமா இருக்கு சார் சோ அந்த ஊடகங்கள்ல நிறைய நேரங்கள் அப்படி போயிடுதோங்கிறது எனக்கு ஒரு அச்சம் இருக்கு நிறைய இடத்துல பாக்குறோம் நிறைய அச்சம் இருக்கு ஆனா முறைப்படுத்து ஏன்னா நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த செல்போன் ஊடகங்கள் ஊடகங்கிறது சினிமாவுக்கு சென்சார் இருக்கு ஆனா இதுக்கு சென்சார் வந்து நம்ம மனசாட்சி தான் சாமி பேசுற நம்ம வீட்லயும் மனைவி இருக்காங்க குழந்தைகள் இருக்கிறாங்க நமக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற கருத்துல கொண்டுட்டு பேசுனாவே பெரிய ஏன்னா அந்த செல்போன்ல வந்து குழந்தை நம்ம படிக்கிற பசங்களும் வச்சிருக்காங்க அவங்களும் அதை பாக்குறாங்க சோ நம்ம என்னன்னா இது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வன்மத்தையும் மற்ற எதிர்ப்புகளையும் தினந்தோறும் ஒரு ஏதாவது ஒரு சண்டைகளைத்தான் நம்ம இதுல இருந்து கிளப்பிட்டு இருக்கமே தவிர ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கு இல்லை அதனால வந்து நல்ல விஷயம் இருக்கிறப்ப உங்களை மாதிரி நல்ல ஊடகங்கள் இருக்கும்பொழுது என்ன நம்மளுக்கு தெரியும் அது தூண் இந்தியாவுடைய பத்திரிகை தூண் நம்ம சொல்றோம் அப்படிப்பட்ட ஊடகங்கள் இருக்கும் பொழுது இதே மாதிரியான ஊடகங்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கிறது அவசியம் சமீது எமோஷன் தான் ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா நான் இந்த படத்துல சொல்லியிருக்கேன் அது தான் சொல்லிருக்கேன் சோ என்னன்னா இப்போ எல்லாருமே ஒரு சாயம் கொடுக்கணும் இப்போ நேரடி தாக்குதலோ நேர ஒரு விஷயம் நடக்கும் போதோ ஒரு காதல் நடக்கும் போதோ பெத்த அம்மா அப்பாக்குதான் அவங்க வழி தெரியும் நான் திரும்ப திரும்ப இப்போ நீங்க சாதாரண உங்க பைக் திருட்டு போயிட்டேன்னா உடனே போய் அடிக்க வைக்கிறா உடனே இந்த கோவத்துல போய் யார் என் பைக் எடுத்தவன் ஒரு செருப்பு காணாம போச்சுன்னா கூட எங்கடா இங்க ஒரு செருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு கோவப்படுறான் தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வர்றது அது வன்முறை அல்ல அது ஒரு கலவரம் அல்ல எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான் அது எனக்கு குற்றச்சாட்டு தெரியல